வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் கஸ்தம்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட மேல்பட்டு ஏரியில் கடந்த 7ஆம் தேதி மணல் கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்டு வந்த சூர்யா லாரி மணி, கஸ்தம்பாடியைச் சேர்ந்த கார்த்திக் ஆகியோர்கள் சேர்ந்து 5 டிப்பர் லாரிகளை வைத்துக்கொண்டு இட்டாச்சி போக்லைன் மூலமாக ஏரி மண்ணை கொள்ளையடித்துக் கொண்டிருந்தார்கள். இதனை பார்த்த பொதுமக்கள் இந்த குற்றச் செயல் குறித்து காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தும் களம்பூர் காவல் நிலைய போலீசார் கடத்தல் லாரியை பறிமுதல் செய்வது போல பாவனை காட்டி பிறகு விடுவித்து விட்டார்கள் என பொதுமக்கள் ஆதங்கத்துடன் தெரிவித்தனர். மேலும் மனோஜ்குமார் என்பவர் புகார் கொடுத்த தகவலை தெரிவித்து அனைத்து லாரிகளையும் எடுத்துக்கொண்டு ஓடிவிடும்படி தப்பிக்க வைத்து விட்டார்கள் எனவும், ஆனால் இட்டாச்சி போக்லைன் மட்டுமே அந்த ஏரியில் இன்னும் அப்படியே உள்ளது எனவும், இத்தகைய மணல் கொள்ளையை குறித்து ஆரணி டிஎஸ்பி களம்பூர் போலீசாருக்கு இந்த வாகனத்தை பறிமுதல் செய்யும்படி எழுத்துப்பூர்வமாக உத்தரவு பிறப்பித்தும் களம்பூர் போலீசார் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், ஆரணி RDO அவர்களுக்கு தகவலை தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் இந்த மணல் கொள்ளை சம்பவத்தில் கலெக்டர், SP இந்த குற்றச்செயலை நேரடியாக ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.